வணக்கம், welcome to Anna IAS academy. நம்ம TET paper 1 paper 2 அந்த பேப்பர் 1 பேப்பர் 2க்கு ஒரு சீரியஸ் தினம் ஒரு கேள்விகள் அப்படின்ற ஒரு தலைப்பின் அடிப்படையில் தினம் ஒரு தலைப்பு உங்களுக்கு பார்த்தோன்னா வந்து ஒவ்வொரு மதிப்பெண் நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் பார்த்து அனலைசிஸ் பண்ணி பார்க்கும்போது எந்தெந்த தலைப்புகள்லாம் முக்கியத்துவம் கொடுத்து எப்பவுமே கேள்விகளாக வருது, அதன் அடிப்படையில் பார்த்தோன்னா வந்து தினம் ஒரு தலைப்பாக பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு சீரியஸ் வந்து கொடுக்க போறாங்க. அதன் அடிப்படையில் இப்போ கொடுக்கக்கூடிய தலைப்பு என்னவா இருக்குன்னா, ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள் அல்லது கிளர்ச்சிகள் அப்படின்னு ஒரு தலைப்பு பற்றி நாம் பார்க்க போறோம். இந்த தலைப்பு புத்தகத்தில் எந்தெந்த இடத்துல சார் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு இந்த மூன்று பாடத்திட்டத்திலையும் ஒரு முழுமையான கம்ப்ளீட் செக்ஷனாக இருக்கும். அப்ப அந்த மூன்று பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய தலைப்புகளை மொத்தம் மெர்ஜ் பண்ணி என்ன பண்ணிருக்காங்க, உங்களுக்கு இங்க வகுப்புகளாக பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்க போறோம். நம்ம வந்து வகுப்புக்குள்ள போயிடலாம். சரி, என்ன சார் வகுப்புன்னும் போது ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்கால எழுச்சிகள்னு சொல்லியாச்சு. என்ன சார் எழுச்சி, ஏன் சார் நம்ம ஆங்கிலேயரை நம்ம எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஆங்கிலேயரை எதிர்த்து ஒரு காரணம் இருக்கு. ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி ஒரு காரணம் இருக்கு, அந்த காரணத்தை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னா மதுரைன்னு நமக்கு என்னன்னா காலங்கள் எப்படி இருக்குன்னா சங்க காலம், பிற்காலம், பிற்கால சோழர்கள், அப்படி கற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு காலங்கள் பல்வேறு வகையாக வந்துருச்சு. அவ்வளோ தூரம் நம்ம போக தேவையில்ல. நம்ம எங்க இருக்கிறோன்னா ஒரு 1333 அந்த இடத்துல நம்ம வந்துடலாம். இப்போ நம்ம 1333 வரும்போது மதுரை சுல்தானியம்னு ஒன்று இருக்கு. அந்த மதுரை சுல்தானியம் என்ன பண்ணுதுன்னா, நான் ஒரு சுதந்திரமான அரசு அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ஒரு சுதந்திர அரசாக ஃபர்ஸ்ட் அறிவிச்சுக்குது. அப்படி அறிவிக்கும் போது அந்த பகுதியில் இருக்க நம்ம வட இந்தியா வந்து ஒரு நபர் வராப்புல, யாருன்னா வந்து நம்ம குமார கம்பண்ணா அப்படின்னு ஒரு மனுஷன் இருக்காப்புல. அவர் என்ன பண்றாருன்னா அங்கிருந்து வந்து மதுரையை வென்றார். அவர் மதுரை எப்ப சார் வென்றாரு அப்படின்னு பார்த்தோன்னா வந்து 1336 மதுரையை வென்றாரு. அப்ப மதுரையில் என்னன்னா விஜயநகர பேரரசு அப்படின்ற ஒரு பேரரசு பார்த்தோன்னா வந்து ஏற்படுது. இந்த விஜயநகர பேரரசு எத்தனை வம்சங்களாக இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 4 வம்சங்களா இருந்துச்சு. என்னென்ன வம்சங்கள் சார் அப்படின்னு பார்க்கும்போது சங்கம, சாளுவ, துளுவ, அரவீடு அப்படின்ற ஒரு 4 வம்சங்களா இருந்துச்சு. நமக்கு பழைய கேள்விகள் பொறுத்த வரைக்கும் இந்த குமார கம்பண்ணான்னு சொன்னோம்ல, அந்த குமார கம்பண்ணா எந்த வம்சத்தை சார்ந்தவர் அப்படி கேட்டாங்க. ஏன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட் வந்து அடிச்சிருக்காரு. அப்ப ஃபர்ஸ்ட்ல நம்ம போட்டுடலாம் என்ன வம்சம், சங்கம வம்சத்தை சார்ந்தவர் சொல்லிட்டு பார்த்தோன்னா வந்து இவர் சொல்றான். இவர் என்ன குமார கம்பன் என்ன பண்றாரு, மதுரையை வந்து வெற்றி பெற்றார்ல. இவர் மதுரையை எப்படி வெற்றி பெற்றார், அவர் என்னெல்லாம் பண்ணார், எதெல்லாம் செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மனைவி கங்கா தேவின்றவங்க என்ன பண்றாங்கன்னா மதுரா விஜயம் அப்படின்ற ஒரு நூலை பார்த்தோன்னா வந்து எழுதியிருக்காங்க. அப்போ நம்ம சங்கம வம்ச அந்த செக்மெண்ட் முடிச்சு சாளுவ வம்சம் பார்த்தோன்னா நமக்கு வரலாறு தலைப்பில் படிக்கலாம். அதுக்கப்புறம் யாரை பார்க்க போறோம்னா துளுவ வம்சம். இதுவும் நமக்கு பழைய கொஸ்டினா வந்து கேட்டிருக்காங்க. நம்ம கிருஷ்ணதேவராயர் எந்த வம்சத்தை சார்ந்தவர் அப்படின்றது உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருந்திருக்கும். அப்போ கிருஷ்ணதேவராயர் பொறுத்த வரைக்கும் எந்த வம்சம்னா துளுவ வம்சத்தை சார்ந்தவர். இவரை பத்தி என்ன சார் நம்ம பார்க்குறோம்னா இந்த நாயக்கர் முறை அப்படின்ற ஒரு முறையை பார்த்தோன்னா வந்து யார் எடுத்துட்டு வர்றாருன்னா இந்த கிருஷ்ணதேவராயர் தான் இந்த நாயக்கர் முறைன்னு எடுத்துட்டு வர்றாரு. அப்ப என்னன்னா அந்த டைம்ல நாயக்கர் முறை எடுத்துட்டு வந்துட்டாங்க. இந்த தலைக்கோட்டை போர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர் வந்து நடக்குது. அந்த தலைக்கோட்டை போர் என்ன நடக்குதுன்னா இந்த விஜயநகர பேரரசை முழுமையானதான் வீழ்ச்சி அடையுது. அப்ப முழுமையா வீழ்ச்சி அடைஞ்சோடனே அந்த இடத்துல என்ன பண்றாங்க, அந்த நாயக்கர்கள்லாம் தான் தான் ஒரு அரசாங்கம் சொல்லிட்டு ஒரு தனித்தானே அங்கங்க இருக்கிற நாயக்கர்கள்லாம் தன்னை பிரதிநிதிப்படுத்துறாங்க. அப்படி பிரதிநிதிப்படுத்தல ஒரு 3 முக்கிய நாயக்கர்கள் பார்த்தோன்னா வந்து ஒரு எஸ்பெஷலா இருக்காங்க. அவங்க யார் யாருன்னு பார்க்கும்போது நம்ம தஞ்சை நாயக்கர், செஞ்சி நாயக்கர், மதுரை நாயக்கர், இந்த 3 நாயக்கரும் ஸ்பெஷலா இருக்காங்க. இந்த 3 நாயக்கர்ல நான் தான் கெத்து அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது யாருன்னா மதுரை நாயக்கர். மதுரை நாயக்கர்ல பொறுத்த வரைக்கும் கடைசி அரசியா யார் இருந்தது பார்த்தோன்னா வந்து மீனாட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காங்க. இந்த மீனாட்சி கிட்ட பார்த்தோன்னா நம்ம ஆற்காட் நவாப் பார்த்தோன்னா வந்து கொஞ்சம் பணம் பார்த்தோன்னா வந்து கொடுக்கல் வாங்கல் அப்படின்ற மாதிரி பார்த்தோன்னா இருந்திருக்காரு. இந்த ஆற்காட்டு நவாப் என்ன பண்றாருன்னா, ஆற்காட்டு நவாப்போட பேர் என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க, முகமது அலி. இந்த முகமது அலி என்ன பண்றாருன்னா, இங்க இருந்தது நம்ம பழைய காலத்துல சொல்ற மாதிரி தான் மண்ணாசை காரணமாக அரசர் என்ன பண்ணுவான், இங்கிருந்து அங்க போவான், அங்க நம்ம போரிடுவான், போரிட்டு என்ன பண்றான், பொருட்செலவுக்காக நம்ம இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்குறோம்ல, அது மாதிரி நம்ம ஆற்காட்டு நவாப் என்ன பண்றாரு, பிரிட்டிஷ்காரன்ட்ட கடன் வாங்குறான். அந்த கடன் என்ன பண்ணான்னா திருப்பி செலுத்தல. கடனை திருப்பி செலுத்தாதன்னு அவனா சொல்றான், ஐயா நீங்க கடன் வாங்கிட்டீங்க, அந்த கடனை திருப்பி செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், சரி இதுக்கு பதில் வேற ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்னும் போது இதெல்லாம் எனக்கு கீழே இருக்கிற நிலப்பகுதிகள், இந்த நிலப்பகுதியில் இருக்கிற இடத்துல நீ இப்போ என்ன பண்ண, நிலவரியை வசூல் செஞ்சு எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா நிலவரியை வசூல் செய்யும் அதிகாரத்தை பார்த்தோன்னா ஆங்கிலேயருக்கு நம்ம முகமது அலி பார்த்தோன்னா வந்து கொடுக்குறாரு. ஆனால் ஏற்கனவே அங்கே நிலவரி வசூல் செய்யறது யார் வசூல் செஞ்சுட்டு இருக்கிறது, இந்த பாளையக்காரர்கள் பார்த்தோன்னா வந்து ஏற்கனவே நிலவரி வசூல் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுது நவாப் வந்து அந்த நிலவரி வசூலை பிரிட்டிஷ்காரன் கொடுத்துட்டாங்களே, அப்போ பிரிட்டிஷ்காரன் கொடுக்கும்போது இந்த பாளையக்காரர்களுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே பார்த்தோன்னா வந்து ஒரு கிளர்ச்சி வந்து ஏற்படுது. அந்த கிளர்ச்சி தான் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறோம் இந்த ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிக்குன்ற தலைப்பில் நம்ம பார்க்குறோம். சரிங்க சார், இதில் நம்ம எல்லாருமே பார்க்கணுமா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மதுரையை பொறுத்த வரைக்கும் 72 நாயகர்களாக பிரிச்சிருப்பாங்க. அந்த 72 நாயக்கர்கள் அந்த பாளையக்காரர்களாக பிரிச்சிருப்பாங்க. அந்த 72 பாளையக்காரர்களே தலை சிறந்த ஒரு 5 பேர் நபர்களை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக அந்த 5 நபர்கள் யாருன்னும் போது பூலித்தேவர், வேலுநாச்சியார், கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை, இவங்க 5 பேர் வந்து எப்படி ஆங்கிலேயரை எதிர்கொண்டாங்க, எப்படி அவங்களுக்குள்ள போர் நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை ஒரு முழுமையாக பார்க்க போகிறோம். இதை பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி இங்கே இதுக்கு பாளையக்காரர் புரட்சிக்கு முன்னாடி இந்த நாயக்கர் செக்மெண்ட் சொன்னோம். இந்த நாயக்கர்களுக்கு உதவி செய்யறதுக்கு நாயக்கரோட வேலை என்னன்னா வரி வசூல் செய்யறதான். இப்போ நம்ம ஒரு ஹெட்டாக இருக்குன்னு வச்சுக்க, நம்மளுக்கு கீழே ஒருத்தன் வேலை செய்யறதுக்கு போடுவோம். அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு கீழே வேலை செய்யறதுக்கு 2 பேர் போடுவோம்ல, அப்படி போட்ட நாயக்கர்களுக்கு கீழே 2 பேர் வந்து வேலை செய்ய போட்டிருக்காங்க. அவர் யாருன்னா அந்த சேர்வைக்காரர்கள், தலையாரிகள். நாயக்கர்களுக்கு உதவியாக இருந்தவர்கள் யாருன்னா வந்து சேர்வைக்காரர்கள், தலையாரிகள். அந்த அந்த சேர்வைக்காரர்கள் தலையாரிகள் முறையை ஒழிச்சிட்டு தான் இந்த பாளையக்காரர் இந்த முறைன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஒரு முறையை அந்த எடுத்து வந்திருப்பாங்க. இந்த பாளையக்காரர் முறை எப்படி எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நான் பாளையக்காரரை பத்தி பார்த்தோம். முதல்ல அந்த பாளையக்காரர் முறையை யார் அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். முதல் முதல்ல அந்த பாளையக்காரர் முறையை ஏற்கனவே வட இந்தியாவில் யார் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிரதாபருத்திரன், காகதிய பேரரசராக இருந்த பிரதாபருத்திரன் என்ன பண்ணியிருக்காருன்னா வட இந்தியாவில் இதை நடைமுறைப்படுத்திருக்காரு. இதை நம்ம ஒரு ரோல் மாடலாக எடுத்து நம்ம என்ன பண்றாரு, 1529 நம்மளுடைய மதுரையை சேர்ந்த விஸ்வநாத நாயக்கர் தனது அமைச்சரோட உதவியோட நம்ம என்ன பண்றாரு, இந்த பாளையக்காரர் முறையை 1529 அறிமுகப்படுத்துறார். நமக்கு இது கேள்வி பார்த்தோன்னா வந்திருக்கு 2-3 டைம். நம்ம இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிற இடம் கூட. ஏன்னா யார் அறிமுகப்படுத்தினாங்க, யார் நடைமுறைப்படுத்தினாங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இது நம்ம கேர்லெஸ் மிஸ்டேக் பண்றோம். உதாரணம் நம்ம எடுத்தோம்னா இதை வந்து அறிமுகப்படுத்துறது யாருன்னும் போது மதுரை விஸ்வநாத நாயக்கர் இதை அறிமுகப்படுத்தினாரு. யார் நடைமுறைப்படுத்தினாங்க அப்படின்னு பார்க்கும்போது காகதிய பேரரசர் தான் இதை நடைமுறைப்படுத்தினாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது இந்த பாளையம் பொறுத்த வரைக்கும் யார் உதவி அப்படின்னும் போது தனது அமைச்சர் அரியநாதர் உதவி அப்படின்ற ஒரு வார்த்தையும் நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். ரைட். அடுத்தது பார்த்தோம்னா வந்து இந்த பாளையம். சரி, பாளையக்காரர்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த பாளையம்னா என்ன? பாளையம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பகுதி அல்லது இராணுவ முகாம் அல்லது ஒரு சிற்றரசை பார்த்தீங்கன்னா வந்து குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த பாளையக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இதை வந்து பாளையக்காரர்களை ஆங்கிலேயர் பார்த்தீங்கன்னா எப்படி கூப்பிட்டாங்க? இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கூடும்போது இப்போ நம்ம வந்து நம்ம நிக்நேம் வச்சு கூடும்ல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பாளையக்காரர்களை ஆங்கிலேயர் எப்படி கூப்பிட்டாங்கன்னும் போது போலிக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைத்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுவும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினாக கேட்டுறாங்க. சரி சார், பாளையம் சொல்லியாச்சு, பாளையக்காரர்கள் சொல்லியாச்சு, அதை யார் அறிமுகப்படுத்தான்னு சொல்லியாச்சு. சரி சார், எத்தனை பாளையங்கள் இருந்துச்சு சார் அப்படின்னா தமிழ்நாட்டில் மொத்தம் 100க்கும் மேற்பட்ட பாளையங்கள் இருந்தது. ஆனால் இதில் நம்மளுக்கு மதுரையில் மட்டும் பார்த்தோன்னா வந்து 72 பாளையங்கள் இருந்துச்சு. இந்த 72 பாளையங்களை ரெண்டு வகைகளாக பிரிக்கிறாங்க. என்னென்ன வகைன்னு பார்க்கும்போது முதல் வந்து பார்த்தோன்னா கிழக்கு பாளையங்கள், மேற்கு பாளையங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிக்கிறாங்க. கிழக்கு பாளையம், கிழக்கு பாளையத்தில் எத்தனை பாளையம் சார் இருக்கு அப்படின்னா ஒரு 56 பாளையங்கள் பார்த்தோன்னா கிழக்கு பாளையத்திலையும், மேற்கு பாளையத்தில் எத்தனை பாளையம் இருக்குன்னு பார்த்தோன்னா வந்து ஒரு 16 பாளையங்களும் பார்த்தோன்னா வந்து மேற்கு பாளையத்தில் இருக்கு. மொத்தம் 72 பாளையங்களா இருக்கு. சரிங்க சார், இது நம்ம இந்த பாளையங்கள் மொத்த பேரும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னா ஒன்னே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு ஆப்ஷன் மெத்தடில் தான் வரப்போகுது. அப்போ நமக்கு கிழக்கு பாளையம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கிழக்கு பாளையத்தில் புக்கு அடிப்படையில் பார்க்கும்போது 4 4 தான் இருக்கும். அதே மேற்கு பாளையத்தில் நம்ம பார்க்கும்போது நிறைய இருக்கும். அதனால கிழக்கு பாளையம் மட்டும் பார்த்துக்கலாம். பாருங்க, சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி அப்படின்ற ஒரு 4 ஊர் மட்டும் இருக்கும். ரைட் சார், இதில் ஏதாவது டூஸ்ட் வச்சு கேள்வி கேட்பாங்கன்னா கேட்பாங்க. இந்த மேற்கு பாளையம் அப்படின்றதுல பார்த்தோன்னா நம்ம கிழக்கு பாளையத்தில் பார்க்க சாத்தூர் சொன்னோமா, அதே மாதிரி இந்த மேற்கு பாளையத்தில் சேத்தூர் சொல்லிட்டு இருக்கும். இந்த ஒரு விஷயம் பார்த்தோன்னா வந்து நமக்கு பார்த்தோன்னா வந்து கொஞ்சம் ஏமாத்துற மாதிரி இருக்கும். நம்ம இந்த இடத்துல கொஞ்சம் கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ பாளையங்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டோம், எத்தனை பாளையங்கள் சொல்லிட்டோம், அது எத்தனை வகைன்னு சொல்லிட்டோம், அந்த வகைக்குள்ளே எத்தனை எத்தனை இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். அதில் நம்ம என்ன பார்க்கணும்னு சொல்லியாச்சு, நம்மளோட கேர்லெஸ் மிஸ்டேக்கு எங்கே பண்ணணும்னு சொல்லியாச்சு. சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி, இது நாலு மட்டும் பார்த்துக்கணும். நம்ம எங்கே இந்த சேத்தூர் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் மேற்கு பாளையம் அப்படின்ற ஒரு இடத்துல மட்டும் பார்த்துக்கணும் போச்சு. அடுத்தது பார்த்தோன்னா வந்து இந்த பாளையக்காரர் புரட்சி அப்படின்ட்டு இப்போ தான் ஸ்டார்ட்டே ஆகுது. இந்த பாளையக்காரர் புரட்சி ஏற்கனவே ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா ஏற்கனவே சொன்னோம், இந்த பிரிட்டிஷ்காரங்கிட்ட இந்த நவாப் வந்து பணத்தை வாங்கிட்டாரு, அந்த பணத்தை திருப்பி கட்டலை. அதனால பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணுறான், எனக்குள்ள இருக்கிற நிலத்தை வரி வசூல் செய்யறதுக்கு நீ எடுத்துக்கன்னு சொன்ன உடனே ஏற்கனவே இங்கே நில வரி வசூல் செய்யறது யாரு, இந்த பாளையக்காரர் வரி வசூல் செஞ்சாங்க. இப்போ இவங்களுக்குள்ள பார்த்தோன்னா கிளாஷ் ஏற்படுது. அந்த கிளாஷ் எப்படிலாம் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது முதல்ல இந்த கிழக்கு பாளையத்துக்கும் மேற்பாளையத்துக்கும் ஒரு ஹெட் இருக்காங்க. இப்போ இந்த 72 பாளையம் இருக்குன்னா இந்த 72 பாளையத்தில் இந்த ரெண்டு பாளையத்துக்கும் பார்த்தோன்னா ரெண்டு ஹெட் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த கிழக்கு பாளையத்தை வேறு என்ன பேர் சொல்லி அழைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இதை தெலுங்கர் பாளையம், நாயக்கர் பாளையம் சொல்லிட்டு ரெண்டு பாளையங்கள் பார்த்தோன்னா சொல்லுவாங்க. இதை இந்த பாளையத்துக்கு பார்த்தோன்னா ஹெட்டாக இருந்தது யாரும் போது வீரபாண்டிய கட்டபொம்மன் இந்த பாளையத்துக்கு பார்த்தோன்னா ஹெட்டாக இருக்காரு. அதே போல மேற்கு பாளையம், மேற்கு பாளையத்தை என்ன சொல்லி அழைப்பாங்கன்னா மறவர் பாளையம் அல்லது தமிழர் பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அழைப்பாங்க. இந்த தமிழர் பாளையம் அப்படின்றது பார்த்தோன்னா வந்து நமக்கு பார்த்தோன்னா சோர்ஸ் புக்கில் இருந்து இருக்கும். இந்த தகவலை நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். கூடவே இந்த மேற்கு பாளையத்துக்கு யார் தலைவராக இருந்தது சார் அப்படின்னும் போது இந்த பூலித்தேவர் தான் பார்த்தோன்னா தலைவராக இருந்திருப்பார். அப்போ தெளிவாக பார்த்துக்கணும், கிழக்கு பாளையத்தை தெலுங்கர் பாளையம் சொல்லுவாங்க அல்லது நாயக்கர் பாளையம் சொல்லுவாங்க. அந்த நாயக்கர் பாளையத்துக்கு யார் தலைவராக இருந்ததும் போது வீரபாண்டிய கட்டபொம்மன் தலைவராக இருந்தார். அதே போல இந்த மேற்கு பாளையத்தை பொறுத்த வரைக்கும் மறவர் பாளையம் சொல்லுவாங்க. இந்த மறவர் பாளையம் தமிழர் பாளையம் சொல்லுவாங்க. இதுக்கு யார் தலைவராக இருந்தார்னா பூலித்தேவர். சரி ரைட் சார், ஃபர்ஸ்ட் யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்க்கும்போது பூலித்தேவர் தான் பார்க்குறோம். ஏன் சார் பூலித்தேவரை ஃபர்ஸ்ட் பார்க்குறோம்னா, பூலித்தேவர் தான் இந்தியாவிலேயே ஆங்கில ஆட்சியை எதிர்ப்பதில் தமிழகத்தின் முன்னோடியாக இருந்தது யாரும் பார்க்கும்போது இந்த பூலித்தேவர் தான். இந்த பூலித்தேவர் என்னெல்லாம் பண்ணார் சார் அப்படின்னு பார்க்கும்போது பூலித்தேவரை பொறுத்த வரைக்கும் அந்த செக்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அது ஒரு சின்ன குட்டி கதை இருக்கு. என்னன்னா அந்த பிரிட்டிஷ்காரங்கிட்ட போயிட்டு இந்த ஆற்காடு நவாப் ஆற்காடு நவாப் கிட்ட போயிட்டு பிரிட்டிஷ்காரங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஏன்பா அந்த பணத்தை வாங்கினியே கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அந்த ஆற்காடு நவாப் என்ன சொல்றாரு, ஏன்பா என்கிட்ட பணம் இல்லை, நீ என்ன பண்ணு, எனக்கு கீழே இருக்கிற நிலவரியை வந்து நீ வசூல் செஞ்சு எடுத்துக்க, எனக்கு கீழே இந்த இந்த பகுதிகள்லாம் இருக்குது, இந்தியாவில் ஒரு சில பகுதியெல்லாம் அந்த குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்போ அவன் என்ன சொல்கிறான், ஏன்பா நான் மட்டும் போனால் எப்படி எனக்கு பணம் கொடுப்பாங்க, நீ உங்களால் ஒருத்தனை கூட அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆற்காட்டு நவாப்போட மூத்த சகோதரர், அந்த சகோதரர் பார்த்தோன்னா வந்து இட்டுட்டு கூட என்ன பண்ணுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் பார்த்தோன்னா வந்து கிளம்பி வராங்க. கர்னல் ஹெரான் தலைமையில் பார்த்தோன்னா வந்து படைகள், கர்னல் ஹெரான் மற்றும் மாபுஸ்கான் தலைமையில் பார்த்தோன்னா வந்து படைகள் பார்த்தோன்னா வந்து கிளம்பி வருது. ஃபர்ஸ்ட் எங்கே வராங்க அப்படின்னும் போது மதுரைக்கு வந்து பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா வராங்க. அப்படி மதுரைக்கு வரும்போது மதுரை என்ன ஆகுது, டம்முன்னு அடிச்சு காலி பண்ணிடுறானுங்க. மதுரை பார்த்தோன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தோன்னா வாஷ் அவுட். மதுரை அடிச்சு காலி பண்ண உடனே இந்த தகவலை யார்கிட்ட சொல்றாங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க கிட்ட தகவல் சொல்றாங்க, ஐயா மதுரை முடிஞ்சிச்சு அப்படின்னும் போது பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு பாரு, என்ன ஊரு, திருநெல்வேலி. அந்த திருநெல்வேலி கதையை முடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆனால் திருநெல்வேலி இருக்கிறது யாரு? நம்முடைய பூலித்தேவர். பூலித்தேவரை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்க எப்படியும் ஒருத்தர் நம்ம அடிக்க போறோம்னா அதை நம்ம சொல்லுவோம், அவனை பற்றி கொஞ்சம் விசாரிப்போம்ல, எப்படி அந்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம்ல. அப்படின்னா அந்த ஆள் 72 பாளையத்துக்காரர்கிட்டையும் பார்த்தோன்னா மிகுந்த செல்வாக்கு கொண்டவர். எப்படி இருந்தாலுமே அவரை தொட்டா நமக்கு பிரச்சனை தான் வரும்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இவங்க தகவல் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உதாரணத்துக்கு ஆற்காட்டிலிருந்து மதுரைக்கு பார்த்தோன்னா வந்திருக்காங்க. அப்போ இவ்வளோ தூரம் வந்திருக்காங்களா? இவ்வளோ தூரம் வந்ததுக்கு அந்த போர்ப்படை வீரர்கள்லாம் கொஞ்சம் டயர்டாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சம்பள பாக்கி, அது மட்டும் இல்லாமல் பீரங்கி படைகள்லாம் பார்த்தோன்னா சுத்தமாக இல்லை. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இங்கிருந்து பார்த்தோன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, ஐயா இந்த புலித்தேவர் அடிக்கிறதுலாம் அவ்வளோ ஈஸி கிடையாது, எங்களுக்கு மேலும் பார்த்தோன்னா பீரங்கி படைகள்லாம் நீங்கள் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க அதெல்லாம் முடியாது, நீ அப்படியே வச்சு நம்ம எப்படி பிரிட்டிஷோட ரூல் என்னன்னா ஒபேத ஆர்டர் தான், நம்ம இங்கே பிரைவேட் கம்பெனி மாதிரி தான், ஒபேத ஆர்டர் செஞ்சா செய், இல்லைன்னா வேற ஆள் நான் போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி வேற வழி என்ன இருக்கு, சரி நம்மளால முடிஞ்சது செய்வோம்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்றாரு கர்னல் ஹெரான் என்ன சொல்றாரு, ஏமா புலித்தேவர் உங்க மேலே நான் வந்து படையெடுக்க போறேன் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து தகவல் சொல்லிடுறாங்க. அப்போ புலித்தேவர் மேலே பார்த்தோன்னா படையெடுக்க போறாங்க. புலித்தேவர் மேலே எப்படி படையெடுக்க போறாங்கன்னா இந்த தகவல் வந்து முன்னாடி பாஸ் ஆயிடுது. யாருக்கு? புலித்தேவருக்கு பார்த்தோன்னா விஷயம் வந்து பாஸ் ஆயிடுது. அப்போ புலித்தேவர் என்ன பண்றாருன்னா அவருடைய நண்பர்கள்கிட்ட இப்போ நம்மளுக்கு ஏதாவது அடிச்சுட்டு இப்போ நம்மளுக்கு ஒரு பிரச்சனை, ஏதாவது ஊருக்குள்ள நம்மளுக்கு ஃப்ரெண்டாக இருந்தாலுமே நம்ம என்ன பண்ணோம், நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா போய் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் பார்த்தோன்னா கூடும்ல, நண்பா வாடா எனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு அடிக்க வந்துட்டாங்க, நீ என்ன பண்ணு கொஞ்சம் கூட ஹெல்ப்புக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூடும்ல. அப்படி ஃபர்ஸ்ட் நம்ம ஆள் பார்த்தோன்னா வந்து யாருக்கிட்ட போய் கேட்குறாருன்னா பிரெஞ்சுக்காரர்கிட்ட போய் பார்த்தோன்னா வந்து கேட்குறாரு. பிரெஞ்சுக்காரரிடம் பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் உதவி கேட்குறாரு. ஆனால் பிரெஞ்சுக்காரர் பார்த்தோன்னா வந்து வேற ஒரு விஷயத்தில் இருக்கிறதுனால இப்போ நான் உங்ககிட்ட வந்து பார்த்தோன்னா ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்தோன்னா சொல்லியிருப்பார். ரெண்டாவது யார்கிட்ட கேட்குறாரு அப்படின்னு பார்க்கும்போது ஹைதர் அலி அப்படின்றவர்கிட்ட பார்த்தோன்னா வந்து அவர் போய் உதவி கேட்பார். அப்படி உதவி கேட்கும்போது ஹைதர் அலி என்ன சொல்லுவாருன்னா, நான் இப்போ யார்கிட்ட சண்டை போட்டுருக்கேன், மராத்தியர்கிட்ட பார்த்தோன்னா சண்டை போட்டுட்டு இருக்கேன், அதனால உங்களுக்கு நான் இப்போ என்ன பண்ண முடியாது, உதவி செய்ய முடியாது, நீங்க வேற யாருக்குன்னா ஹெல்ப் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது மூணாவதா யாருக்கிட்ட போறாருன்னா திருவிதாங்கூர் சமஸ்தானம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போய் பார்த்தோன்னா ஹெல்ப் கேட்கிறாரு. திருவிதாங்கூர் சமஸ்தானம் என்ன சொல்லுதுன்னா, களக்காடு என்ற இடத்துல பார்த்தோன்னா போர் நடக்கும் போது, அந்த களக்காடு என்ற போர் நடக்கும்போது அந்த இடத்துல பார்த்தோன்னா வெற்றி பெற்று கொடுத்துட்டுனா அந்த இடம் எனக்கு ஒப்பந்தமாக கொடுத்துடணும், அந்த இடம் எனக்கே சொந்தம் அப்படின்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பார்த்தோன்னா வந்து இந்த இடத்துல பார்த்தோன்னா என்ன பண்றோம், உதாரணத்துக்கு நம்ம நம்பர் வந்துட்டோம், மாப்பிள்ளை என்ன அடிக்க வந்துட்டாங்க, சரிடா உன்னை அடிக்க வந்துட்டாங்க, எனக்குன்னா செய்வேன் அப்படின்னு நம்ம கேட்போம்ல. அதே மாதிரி தான் திருவிதாங்கூர் சமஸ்தானம் பார்த்தோன்னா வந்து கேட்டிருக்காங்க போல, அதை தான் இங்கே நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, நான் வந்து உங்க கூட வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக எனக்கு என்ன பண்ணுவேன்னா நான் அந்த சமஸ்தானத்தை அந்த களக்காடு இடத்துல நான் வந்து எடுத்துப்பேன் அப்படின்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இவங்க என்ன பண்ணுறாங்க, திருவிதாங்கூர் சமஸ்தானம் ஒப்புதலுக்கு பார்த்தீங்கன்னா சம்மதிச்சாங்க. அப்போ களக்காடு போர் எப்போ ஏற்பட்டுச்சு அப்படின்னும் போது 1755 இந்த களக்காடு போர் அப்படின்ற போர் பார்த்தீங்கன்னா வந்து ஏற்படுது. இந்த களக்காடு போருக்கு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷோட படைகள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1600 பேர், அதாவது 1000 ப்ளஸ் ஒரு 600 அப்படி பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இந்த 1600 பேர் பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல இருக்காங்க. அப்போ திருவிதாங்கூர் சமஸ்தானம் என்ன பண்ணுது, ஏற்கனவே புலித்தேவர் படை இருக்கு. திருவிதாங்கூர் சமஸ்தானம் ஒரு 2000 படை வீரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து யாருக்கு உதவி அனுப்புது, புலித்தேவருக்கு உதவி அனுப்புது. அப்போ புலித்தேவருக்கு உதவி அனுப்பும்போது அதாவது நம்ம சிம்பிளாக இதில் சொல்லிடலாம், 2000 பேர் வரான், இங்கே 1600 பேர் இருக்குதான். அப்போ யார் தான் வெற்றி பெறாங்க? அப்போ புலித்தேவர் பார்த்தோன்னா வந்து வெற்றி பெறார். அப்போ புலித்தேவர் பார்த்தோன்னா வெற்றி. இதை பார்த்தோன்னா வந்து இங்கிருந்து அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஆங்கில ஆட்சியை எதிர்த்தலில் தமிழகத்தின் முன்னோடியாக இருந்தது யாருன்னா புலித்தேவர் தான். அவர் எதிர்த்தது மட்டும் இல்லாமல் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த விஷயத்தில் வெற்றி பெற்றும் செஞ்சார். அப்போ அவங்க வந்து பிரிட்டிஷ்காரன் வந்து உணர்றான், ஓ ரைட்டு, அப்போ நம்ம ஆள் கொஞ்சம் வெயிட்டான ஆள் தான் போல அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த படை மொத்தம் தோத்துருச்சு. அப்படிங்கும்போது அவன் வந்து உணர ஆரம்பிச்சிட்டான். அப்போ இவனை வேற ஆள் கொண்டு தான் வச்சு நம்ம பண்ணணும். 1755 இவர் கதை முடிஞ்சிச்சு. அடுத்த வேற ஆள் கண்டு தான் நமக்கு வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்போ தான் ஒரு ஆள் தேடுறாங்க, அப்போ தான் ஒரு ஆள் கிடைக்கிற. அவங்க டீம்லேயே ஒரு ஆள் இருக்காப்புல, யாருன்னா மருதநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மருதநாயகம் யார் சார் அப்படின்னா யூசுப் கானும் அவர் தான் சொல்லுவாங்க, கான் சாஹிப்னு அவர் தான் சொல்லுவாங்க. இந்த மனுஷன் எப்படின்னா அந்த காலத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு இடத்துக்கு போகிறோம்னா அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம தகவல் வச்சோம்ல, அது மாதிரி மருதநாயகம் சொல்லிட்டு இருப்பார். அவர் பாண்டிச்சேரிக்கு போகும்போது தன்னோட பேரை கான் சாஹிப் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மாற்றிட்டு அங்கே ஒர்க் பண்ணுவார். அந்த இடத்துல அப்போ வரும்போது 1752 அந்த காலகட்டத்தில் இந்த ராபர்ட் கிளைவ் பார்த்தீங்கன்னா அந்த பாண்டிச்சேரி பக்கம் பார்த்தீங்கன்னா சுற்றி இருந்தார் போல. அந்த மனுஷன் என்ன பண்ணுறாரு, இவன் யார் யார் நல்லா வேலை செய்கிறானே, நல்ல ஒரு ஒர்க்கராக இருக்கானே, இவனை நம்ம படையில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில படைகளில் இந்த மருதநாயகத்தை சேர்த்த எந்த வருஷம்னா 1752 தன்னோட படைகளில் பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கிறாரு. நம்ம என்ன பண்ணிட்டாரு, எடுக்கிற இடத்துக்குமே தன்னோட தகவமைப்பை மாற்றிக்கிறன்றதுனால அந்த இடத்துக்கு என்ன பேர் மாற்றிட்டாரு, தன்னோட பேரை யூசுப் கான் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கிறாரு. அப்போ மூன்றுமே ஒரே பேர் தான். மருதநாயகம்னாலே அவரு தான், யூசுப் கான்னாலுமே அவரு தான், கான் சாஹிப் அப்படின்னாலுமே மருதநாயகன் தான். யார் சார் இந்த மருதநாயகன்னா, ஒரு டார்கெட்டு போட்டால் மிஸ் ஆகாது, ஒரு ஸ்கெட்சு போட்டால் சுத்தமாக பார்த்தோன்னா கிளியர் கட்டாக பார்த்தோன்னா அடிச்சு குடிச்சிட்டு வர ஆள் யார், நம்ம யூசுப் கான். அப்போ யூசுப் கானை வந்து பார்த்தோன்னா வந்து நீங்கள் போங்க, நீங்கள் போய் புலித்தேவரை பார்த்தோன்னா வந்து முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யூசுப் கானுக்கு பார்த்தோன்னா வந்து ஒரு விஷயம் பார்த்தோன்னா வந்து பாஸ் ஆகுது. அப்போ யூசுப் கான் என்ன பண்ணுறாருன்னா சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு வராரு. ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோன்னா அடி வாங்கிட்டு போனாலும் திருப்பி நம்ம அடி வாங்கினா நம்மளுக்கு தான் அசிங்கம். அதனால என்ன சொல்லிட்டாங்கன்னா புலித்தேவரை பற்றி விசாரிக்கிறாரு. புலித்தேவருக்கு பார்த்தோன்னா யார் யாரெல்லாம் ஆதரவாக இருக்காங்கன்னு பார்க்கும்போது மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக் அப்படின்ற ஒரு 3 பேர்களும் பார்த்தோன்னா வந்து ஆதரவாக இருக்காங்க. சரி ரைட்டு, இதெல்லாம் பார்க்கும்போது என்னன்னா புலித்தேவரை எதிர்க்கிறேன்னா பீரங்கி படைகள் நம்மளுக்கு கட்டாயம் அவசியம் அப்படி சொல்லிட்டு பார்த்தோன்னா வந்து இருக்காங்க. அப்போ பீரங்கி படை வர வரைக்கும் என்ன பண்ணுறாரு, நம்மால் வெயிட் பண்ணுறாரு. பீரங்கி படைகள் வந்தவனே புலித்தேவரின் 3 முக்கிய கோட்டைகள் என்னென்ன கோட்டைகள்னா நெற்கட்டும் சேவல், பனையூர், வாசுதேவநல்லூர்.
இந்த மூன்று கோட்டைகளும் 1761 மே 16 இது அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கணும். இந்த டேட் பார்த்தோன்னா தொடர்ச்சியாக வந்து கேட்டே இருப்பாங்க நம்மளோட ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில். 1761 மே 16ன்றது ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்படியே நம்ம பார்த்துக்கணும். மூன்று கோட்டைகள் நெற்கட்டும் சேவல், பனையூர், வாசுதேவநல்லூர் என்ற மூன்று கோட்டையில் 1761 மே 16 யாரு? யூசுப் கானு இந்த படைகளை முழுத்தும் பார்த்தோன்னா வந்து லாக் பண்ணி நிறுத்துறாரு. அப்போ இந்த உடனே என்ன பண்ணிட்டார் நம்மால், ரைட்டு நம்ம லாக் ஆகிட்டோம், உள்ளே இருந்தாலும் அவனுக்கு நம்மளுக்கு பிரச்சனைலான்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறாரு, இறங்கி வெளியில் போய் நம்ம தப்பிச்சு போய் ஒளிஞ்சிக்க ஆரம்பிச்சாரு. அப்போ இந்த இடம் என்ன ஆகுது, பிரிட்டிஷோட கண்ட்ரோலில் எடுத்துட்டாங்க. 1761 மே 16 பிரிட்டிஷோட கண்ட்ரோலில் வந்துருச்சு. இப்போ நம்ம என்னதான் வந்து கம்பெனிக்காக பார்த்தோன்னா மாங்க மாங்க உழைச்சாலுமே அந்த கம்பெனிக்காரன் என்ன சொல்லுவான், வேலை முடிஞ்சதுக்கப்புறம் போ அங்கிட்டு போய் நில்லு, போ இங்கிட்டு போய் நில்லுன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அசிங்கப்படுத்துவான். என்னதான் நம்ம கெப்பாசிட்டியான ஆளாக இருந்தாலுமே அவங்களுக்கு வேலை முடிஞ்சிருச்சுன்னா நம்ம போயிட்டு அப்படி போய் ஓரமாக இல்லை அப்படின்ற சொல்கிற மாதிரி, சார் டார்கெட்டை முடிச்சு அடுத்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்கும்போது அவங்களாம் சொல்லிட்டாங்க, நீ போய் ஆற்காட்டு நவாப்புக்கு கீழே போய் ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் பாஸ் பண்ணியிருப்பாங்க. இது தனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அவமரியாதையாக பார்த்தோன்னா வந்து யார் கருதுது, நம்ம யூசுப் கான். யூசுப் கான் பொறுத்த வரைக்கும் பிரிட்டிஷாரோட பார்த்தோன்னா வலிமையும் தெரியும், நம்மளோட டிராபேக்கும் பார்த்தோன்னா வந்து தெரியும். அப்போ அந்த அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டியான ஆள் இருக்கிற ஆள் இப்போ இவர் கீழே வேலை செய்யணும்னா கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம், ரைட்டு. என்னதான் நம்ம வந்து பார்த்தோன்னா பண்ணாலுமே நமக்கான மரியாதை பார்த்தோன்னா எப்பவுமே கிடையாது. அது சிம்பிளாக இது அந்த காலத்தில் பார்த்தா இப்போ அதே தான். இப்போ நம்ம ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம், என்னதான் நம்ம விசுவாசமாக உழைச்சாலுமே அவங்களுக்குன்னு வேலை முடிச்சா நம்ம என்ன பண்ணுவாங்க, தூக்கி அப்படி போடா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவாங்க. அதே தான் நடக்கும். சரி ரைட்டு, இந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, டென்ஷனான இந்த யூசுப் கான் என்ன பண்ணுறாருன்னா அந்த 72 பாளையக்காரர்களை கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்துறாரு. ஐயா ஒன்றும் இல்லை, ஏன்னா நம்ம இவங்க கிட்ட அடிமையாக இருக்கோம், நம்ம 72 பேரும் ஒன்றா இருந்தோம்னா போதும், என்ன பண்ணலாம், ஈஸியாக ஆங்கிலேயரை பார்த்தோன்னா வெற்றி பெறலாம்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இப்படி இந்த பேச்சுவார்த்தை நடத்தும் போது ஏன்னா 72 பேர் இருக்காங்க, என்னதான் நம்ம சாமர்த்தியமான ஆளாக இருந்தாலுமே கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசியிருந்துக்கலாம். ஏன்னா 72 பேரில் ஒருத்தன் கூடமா அவனுக்கு விசுவாசமான இல்லாமல் போட்டாங்க அப்படின்னா அந்த மேற்கு பாளையத்தில் இருக்க அந்த சிவகிரி பாளையம் அப்படின்ற ஒரு பாளையக்காரர் பார்த்தீங்கன்னா வந்து யாருக்கு விசுவாசம்னா ஆங்கிலேயருக்கு விசுவாசம். அவன் என்ன பண்ணிட்டானா போயிட்டு சிம்பிளாக, ஐயா இது மாதிரி வந்து நம்ம யூசுப் கான் இருக்காப்புல, அவர் என்ன பண்ணிட்டாருன்னா உங்களை எதிர்க்கிறதுக்கு என்னையே கூப்பிட்றாப்புல. அப்போ நான் வந்து உங்களுக்கு விசுவாசி, சரி அவன் என்ன சொல்ல வர்றாருன்னு சொல்லிட்டு நான் முழுசாக கேட்டேன், நீங்கள் என்ன பண்ணுங்க அவர் மீது தக்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அங்கே போய் போட்டு கொடுத்துட்றான். அது மட்டும் இல்லாமல் சிவகிரி பாளையக்காரன் இன்னும் என்ன அழுத்திடுறான், ஐயா நாங்கள் உங்கள் விசுவாசி அப்படின்னு ஒரு விஷயத்தையும் பார்த்தோன்னா வந்து அழுத்திடுறான். அப்போ இந்த விஷயம் பார்த்தோன்னா அங்கே பதிவாகுது. அப்போ உடனே யூசுப் கானை கூட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஏன்னா உனக்கு பிரச்சனை, ஏன் நீ யாரை கேட்டு நீ இந்த பாளையக்காரர்கள்லாம் பேச்சுவார்த்தை நடத்துகிற, நீ வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி அனுமதியின்றி பார்த்தோன்னா பேச்சுவார்த்தை நடத்தினால உனக்கு பார்த்தோன்னா தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா தலைவர் என்ன பண்ணிட்டாங்க, தூக்கில் போட்டாங்க. எந்த வருஷம் தூக்கில் போட்டாங்க, 1764 என்ன பண்ணிட்டாங்க, யூசுப் கானை பார்த்தோன்னா வந்து தூக்குல போட்டாங்க. அப்போ தூக்குல போட்டோடனே தலைவன் குஷி, யாரு? நம்ம புலித்தேவன் பார்த்தோன்னா வந்து குஷி ஆயிட்டார். ஏன்னா கதை முடிஞ்சு போச்சு. அப்போ என்ன பண்ணலாம், திருப்பி I am back அப்படின்ற மாதிரி புலித்தேவர் நம்மளுடைய நெற்கட்டும் சேவலை மீட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, திருப்பி பார்த்தோன்னா வந்து ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிட்டார். நெற்கட்டும் சேவலை அவர் 1764 முடிஞ்சு போச்சு. இது என்னடா ரோதனையா போச்சு, இதை முடிச்சவனே திருப்பி இது ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு யாருக்கு வந்து பார்த்தோன்னா இஷ்யூ ஆயிடுச்சு, நம்ம பிரிட்டிஷ்காரனுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. சரி, இந்த முறை அடிச்சா தெளிவாக அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 1767 கேப்டன் கேம்பல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஒரு ஆளை பார்த்தோன்னா நியமிக்கிறாங்க. அவன் ஈஸியாக வந்தாப்புல, நேராக போனாப்புல, தட்டினாப்புல. உடனே என்ன பண்ணிட்டாரு, நம்ம ஆளு திருப்பி எஸ்கேப் தான். நம்ம ஆள் எஸ்கேப் போரிட்டு பார்க்குறாரு, முடியல, அந்த அந்த பலுக்கு வந்து இது பண்ண முடியல. உடனே என்ன பண்ணிட்டாரு, இங்கிருந்து பார்த்தோன்னா வந்து தப்பிச்சு போயிட்டாரு. அப்போ இங்கிருந்து தப்பிச்சு போனோடனே அங்கே போயிட்டு 1767 இருந்தார். அப்படியே கொஞ்ச நாள் இருந்தார், நோய்வாய்ப்பட்டு இறந்தாருன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்படின்ற மாதிரி விஷயத்தோட இவரோட கதை முடியுது. சரி, இவர் கூடவே வந்து ஒருத்தரை பற்றி சொல்லுவாங்க, ஒண்டி வீரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். யார் சார் இந்த ஒண்டி வீரன்? இவரை பற்றி ஏன் சார் பார்க்குறேன்னா, இந்த பூலித்தேவர் படைகளிலே பார்த்தோன்னா ஒன்றனுக்கு தலைமையேற்றிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்ன சார் தலைமையேற்றிருக்கார் அப்படின்னா, இந்த மாவீரன் படத்தில் நீங்கள் ஒரு கான்செப்ட் வரும். மாவீரன் என்ன பண்ணுவான், 100 பேர் வரணும், என் ஒத்த தலை போடணும்னா 100 தலை பார்த்தோன்னா விழணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அவர் கூட பார்த்தோன்னா 100 பேர் எதிரில் இருந்துன்னு சொல்லுவார். ஆனால் நம்ம தலைவன் ஒண்டி வீரன் ஒரு கேட்டு லாக்காக இருக்குது, பின்னாடி 1000 பேர் இருந்தாலும் கவலைப்பட மாட்டான். ஒண்டியாக உள்ளே போயிருந்தா பண்ணுவான், டப்ப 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 டப்பான்னு இறங்கி வெட்ட ஆரம்பிச்சிருவார். அதனால தலைவனுக்கு என்ன பேர் வந்துச்சான், ஒண்டி வீரன் அப்படின்ற ஒரு பேர் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த ஒண்டி வீரன் அது மட்டும் இல்லாமல் அவரோட வலது கை வந்து துண்டிக்கப்பட்டிருக்கும். அதனால யார் வந்து மனம் வருந்ததா சொன்னாங்க, இந்த புலித்தேவர் மனம் வருந்தியதாக பார்த்தோன்னா ஒரு கான்செப்ட் இருக்கும். அதனால தான் நம்ம யாரை பற்றி பார்க்குறோன்னா இந்த ஒண்டி வீரன் அப்படின்ற ஒருத்தரை பற்றி பார்க்குவோம். அப்போ இந்த ஒண்டி வீரன் கதையோட பார்த்தோன்னா வந்து நமக்கு இந்த பூலித்தேவர் கதை பார்த்தோன்னா வந்து முடியும். ரைட்டுங்களா? ஆசிரியர் பெருமக்களே, நீங்கள் இப்போ இந்த செக்ஷன் பார்த்தோன்னா ஓரளவுக்கு நீங்கள் அப்படியே பார்த்துருப்பீங்க. இன்னும் நம்ம இந்த தொடர்ச்சியாக எதாவது பார்க்கணுன்னா நமக்கு வந்து வேலுநாச்சியார் பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து மருது பாண்டியர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன், தீரன் சின்னமலை, இந்த 4 பேரை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இதோட தொடர்ச்சி உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்கும். நீங்கள் நம்ம கூட சேர்ந்து பயணிக்கும் போது உங்களுடைய வெற்றிக்கு எங்களுடைய ஒரு சிறு துளி பங்களிப்பாக பார்த்தோன்னா வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய anna ias academy சார்பில் பார்த்தோன்னா வந்து பேப்பர் 1 பேப்பர் 2க்கு பார்த்தோன்னா வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டிருக்காங்க. அந்த டெஸ்ட் பேட்ச் சேரக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் பார்த்தோன்னா வந்து இந்த மாதிரி சோசியல் வகுப்புகள் பார்த்தோன்னா வந்து முற்றிலும் பார்த்தோன்னா இலவசமாக வந்து கொடுக்குற மாதிரி இருக்காங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நம்ம ஸ்க்ரீனில் தெரியல என்ன அந்த 9363866200 அப்படின்ற எண்ணுக்கு பார்த்தோன்னா நீங்கள் கால் செய்து நீங்கள் உங்கள் தகவலை வந்து பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். Thank you.